ரஷ்யாவின் அட்வான்ஸ் டெக்னாலஜி தோல்வி! ரஷ்ய விண்கலம் நிலவில் மோதி விபத்து! சாதித்து காட்ட தயாராகும் இந்தியா! உச்சகட்ட பரபரப்பில் உலகம். நிலவின் தென் துருவத்தை ஆய்வு செய்யும் நோக்கில் அனுப்பப்பட்ட ரஷ்யாவின் லூனா இருபத்தி ஐந்து விண்கலம் நிலவின் மேற்பரப்பில் மோதி நொறுங்கிய நிகழ்வு அந்நாட்டு விஞ்ஞானிகளுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் இந்தியாவின் chandrayaan three விண்கலத்திற்கு முன்பாக நிலவில் தரையிறங்கும் ரஷ்யாவின் முயற்சி தோல்வியில் முடிவடைந்துள்ளது. விண்வெளிக்கு சென்ற முதல் வீரர், சந்திரனில் தடம் பதித்த முதல் நாடு, லைகா என்ற நாயை அனுப்பியதன் மூலம் சந்திரனுக்கு விலங்கை அனுப்பி மீண்டும் பூமிக்கு அழைத்து வந்த நாடு என பல பெருமைகள் ரஷ்யாவிற்கு உண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு ரஷ்யா அனுப்பிய லூனா இருபத்தி நான்கு விண்கலம் தான் அந்நாடு நிலவுக்கு அனுப்பிய கடைசி விண்கலம். அதன் பிறகு உள்நாட்டு குழப்பம், சோவியத் யூனியன் உடைந்து சிதறியது, பொருளாதார மந்தம் உள்ளிட்ட காரணங்களால் விண்வெளி ஆராய்ச்சியில் இருந்து விலகியிருந்த ரஷ்யாவிற்கு நிலவின் தென் துருவத்தை ஆராயும் இந்தியாவின் மிஷன் சந்திராயன் முயற்சி விண்வெளி ஆராய்ச்சியை நோக்கி மீண்டும் ஆர்வத்தை உண்டாக்கியது. இதையடுத்து ரஷ்யா நிலவின் துருவப் பகுதிகளை ஆய்வு செய்ய தீர்மானித்து அதற்காக லூனா இருபத்தி ஐந்து விண்கலத்தை நிலவுக்கு செலுத்த திட்டமிட்டது. மோசமான வானிலை உள்பட பல்வேறு காரணங்களால் பலமுறை தள்ளி வைக்கப்பட்ட லூனா இருபத்தி ஐந்து விண்கலம் கடந்த ஆகஸ்ட் பதினோராம் தேதி நிலவை நோக்கிய பயணத்தை தொடங்கியது. நிலவை நெருங்கியதும் லூனா இருபத்தி ஐந்து விண்கலம் நிலவின் மூன்றாவது ஆழமான பள்ளம் ஜீமன் பள்ளத்தை புகைப்படம் எடுத்து அனுப்பியது. மேலும் லூனா இருபத்தி ஐந்து விண்கலத்தை இன்று திங்கட்கிழமை தரையிறக்க ரஷ்யா திட்டமிட்டிருந்தது. இந்த நிலையில் இந்தியா அனுப்பியுள்ள chandrayaan three விண்கலத்திற்கு முன்னதாக நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ரஷ்யாவின் லூனா இருபத்தி ஐந்து விண்கலத்தை நிலவில் தரையிறக்குவதற்கு முந்தைய சுற்றுவட்ட பாதையில் செலுத்த தயாரான போது தானியங்கி நிலையத்தில் அசாதாரண சூழல் எழுந்தது. இதையடுத்து லூனா இருபத்தி ஐந்து விண்கலத்திற்கு என்ன ஆகும் என உலகம் முழுவதும் பரபரப்பு தொற்றிக்கொண்டது. இந்த நிலையில் லூனா இருபத்தி ஐந்து விண்கலத்துடனான தொடர்பு சனிக்கிழமை முற்றிலும் துண்டிக்கப்பட்டு விட்டதாக ரஷ்ய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ரோஸ்காஸ்மோஸ் தெரிவித்தது. மேலும் லூனா இருபத்தி ஐந்து விண்கலம் கணிக்க முடியாத சுற்றுவட்ட பாதையில் பயணித்து நிலவின் மேற்பரப்பில் மோதியதால் அதன் ஆயுள் முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் அது அறிவித்துள்ளது. லூனா இருபத்தி ஐந்து திட்டம் தோல்வியடைந்துவிட்ட நிலையில் தென் துருவத்தில் தரையிறங்கிய முதல் நாடு என்ற முத்திரையை பதிக்க இஸ்ரோ முயற்சி செய்து வருகிறது. chandrayaan three விண்கலத்தில் இருந்து சென்ற vikram lander தற்போது நிலவிலிருந்து குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர், அதிகபட்சம் நூற்றி முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் என்ற தொலைவில் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. vikram lander நிலவில் தரையிறங்கும் நேரத்தை மாற்றியுள்ள இஸ்ரோ ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு பதிலாக சற்று தாமதமாக மாலை ஆறு நான்கு மணிக்கு vikram lander நிலவில் தரையிறங்கும் என அறிவித்துள்ளது. ரஷ்யாவிற்கு கிடைக்காத பெருமை இந்தியாவிற்கு கிடைக்குமா? இதை அறிய ஒட்டுமொத்த உலகமுமே புதன்கிழமையை நோக்கி காத்திருக்கிறது.